அணுவை துளைத்து ஏழ்கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள்.
ஜெய் ஸ்ரீராம். ஸ்ரீ டிவி நேயர்களுக்கு வணக்கம். துறவறையியலில் கூடா ஒழுக்கம் என்ற இந்த தலைப்பிலே இருநூத்தி எழுபத்தி ஏழாவது குறளாக நம்முடைய திருவள்ளுவர் என்ன சொல்லுகிறார் என்றால், தோற்றத்துக்கு எல்லாம் ஒன்றாக இருந்தாலும் கூட அங்கேயும் ஒரு அழுக்கு சுட்டி காட்டிவிடும், அங்கேயும் அந்த வேறுபாடு தெரிந்துவிடும் என்று இந்த குறளிலே சொல்லுகின்றார். அந்த குறள் என்ன என்று இப்போது நாம் பார்க்கலாம். புறம் குன்றி கண்டனையரேனும் அகம் குன்றி மூக்கின் கரியார் உடைத்து. திருவள்ளுவர் என்ன சொல்றாருன்னு சொன்னா, இந்த குறள்ல புறம் குன்றி என்பதை குன்றிப்புறம் என்று படிக்கலாம். குன்றுமணியினுடைய மேல் பகுதி கண்டனையரேனும், அதன் மேல் பகுதியை பார்த்தால் எப்படி தெளிவாக சிவப்பாக மேன்மையாக தெரிகிறதோ அதே போல வேடத்தால் வெளி வேஷத்தால் தூய்மையானவர்கள் போல அந்த துறவிகள் தோன்றினாலும் அகம், அகம் என்றால் மனது, மனதிலே குன்றி மூக்கின், அதாவது அந்த குன்றுமணியுடைய மூக்கானது காரியர் உடைத்து, காரியர் என்றால் கருத்து இருப்பது போல அவர்கள் மனத்துள்ளே அழுக்கு நிறைந்தவர்கள் என்று சொல்லுகின்றார் திருவள்ளுவர். அதாவது குன்றுமணியானது பார்க்கின்ற பொழுது சிகப்பாக மேன்மையாக பளபளவென்று தெரிந்தாலும் கூட அதன் மூக்கிலே அது கரிய நிறத்தோடு இருக்கின்ற காரணத்தை போலவே இத்தகைய துறவிகள் கூட, வேஷதாரிகள் கூட புறத்தே பார்ப்பதற்கு தூய்மையானவர் போல தெரிந்தாலும் கூட, தவசிகள் போல தெரிந்தாலும் கூட, ஆன்மீக ஒளி இருப்பது போல தோன்றினாலும் கூட, மிகுந்த ஆன்மீக சக்தி இருப்பதோல சுற்றி சொன்னால் கூட அவர்கள் உள்ளத்திலே அந்த அழுக்கு பட்டிருக்கும், அது குன்றுமணி போல இருக்கும் என்று ஒப்பிட்டு சொல்லுகின்றார். ஆக உள்ளும் புறமும் தூய்மையோடு இருக்க வேண்டும், அப்படி இருந்தால்தான் துறவரத்திற்கு அழகு என்பதை இங்கே வள்ளுவர் சுட்டி காட்டுகின்றார். பாருங்கள், பாரத நாடு மேன்மையான நாடு என்பதற்கு இந்த அறவுரை நமக்கு மிகப்பெரிய சான்று என்று சொல்லலாம். துறவிகள் மதிக்கப்பட வேண்டியவர்கள், போற்றப்பட வேண்டியவர்கள். துறவரம் என்பது மேன்மையானது. அப்படி மேன்மையானதாக இருக்கின்ற பொழுது அத்தகைய துறவிகள் எப்படி வாழ வேண்டும் என்பதற்கு மீண்டும் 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 எச்சரிக்கை மணியை கொடுக்கின்றார். ஒரு சமுதாயம் தன்னைத்தானே சீரமைத்துக் கொள்கிறது என்று சொன்னால் அந்த சமுதாயம் தான் மேன்மையான சமுதாயம். தன்னுடைய தவறுகளை மூடி மறைத்து மழுப்பி பேசுவது என்பது மேன்மையான சமுதாயத்துக்கு அழகாக ஆகாது. ஆக தன்னை எவன் திருத்திக் கொள்ள தயாராக இருக்கின்றானோ, தன் தவறுகளை எவன் உணர்ந்து மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கின்றானோ, அதே போல தன்னை சுற்றி நடக்கின்ற தவறுகளை தயங்காமல் சுட்டி காட்டி திருத்திக் கொள்ள வேண்டும் என்பதை விடாமல் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகின்றானோ அவன்தான் மனசாட்சி உள்ள தூய்மையானவன். வள்ளுவரும் மனசாட்சி உள்ள தூய்மையானவர் என்பதால் இந்த பாரத நாட்டு சமுதாயம் சிறப்போடு விளங்க வேண்டும் என்பதற்காக, துறவிகள் என்று மதிக்கப்பட வேண்டும் என்பதற்காக அத்தகைய துறவரம் மேற்கொண்டவர்கள் தவறு செய்கின்ற பொழுது சுட்டி காட்டி கொண்டே இருக்கின்றார் என்று நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே விமர்சனத்துக்கு எந்த சமுதாயம் உட்படுகின்றதோ அந்த சமுதாயம்தான் வளர்கின்ற சமுதாயமாகும். மத நம்பிக்கைகளை விமர்சனத்துக்கு ஆட்படுவதற்கு பாரத நாடு மட்டும்தான் தயாராகி இருந்தது. மற்ற எந்த சமுதாயம் கூட எதிர்த்து ஒரு வார்த்தை சொன்னால் கூட உடனேயே ஃபாத்வா கொடுத்து கொல்லுகின்ற மனப்பான்மை இருக்கின்ற சமுதாயங்கள் எல்லாம் காட்டுமிராண்டி சமுதாயங்கள் சொல்ல வேண்டும். ஆனால் பாரத நாட்டு சமுதாயம் என்பது தன்னைத்தானே தொடர்ந்து திருத்தி அமைத்துக் கொள்கின்ற பக்குவம் இருந்த காரணத்தினால்தான் திருவள்ளுவர் கூட இங்கே துறவரம் என்பதை சாடாமல் இத்தகைய துறவி போல வேடதாரிகள் யார் இருக்கின்றார்களோ அவர்களை தெள்ள தெளிவாக சாடி சுட்டி காட்டி திருந்துங்கள் திருந்துங்கள் சொல்லி வருகின்றார். அந்த வகையிலே இங்கே குன்றுமணி எப்படி முழுவதும் கருப்பாக இருந்து அங்கே நுனியிலே ஒரு முழுவதும் குன்றுமணி முழுவதும் சிவப்பாக இருந்து நுனியிலே கருப்பாக இருக்கின்றதோ அதுபோல என்று சொல்லும் பொழுது கருப்பு சிவப்பு எங்கே இருக்கின்றதோ அங்கே கபட நாடகம் இருக்குமோ என்று நம்ம சிந்திக்க தோன்றுகிறது. ஆகவே திருவள்ளுவர் கூட நம்மை இப்போது எச்சரிக்கின்றார் என்று நாம் சிந்திக்க வேண்டியிருக்கின்றது. அவ்வகையிலே கபட நாடகம் தாண்டி, வேஷ சிந்தனை தாண்டி நேர்மையோடு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தோடு ஒவ்வொரு நாளையும் நாம் சிறந்து வாழ்வோம். திருவள்ளுவர் திருவடி போற்றி. ஜெய்ஹிந்த்.